திருவாசகம் 4. போற்றித் திரு அகவல். திருச்சிற்றம்பலம். நான் முதன் முதலா வானவர் தொழுதேழ ஈரடியாலே மூவுலகளந்து நால் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று போற்றிசை திருமுடி திருமாலன்று. அடிமுடி அறியும் மாதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ ஜெய ஜெய என்று, ஊழி முதல்வ ஜெய ஜெய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலா எறும்பு ஈராய் ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும், ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஏனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒரு மதி தாண்டியில் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான் படும், தக்க தசமதி தாயொடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் காலை மலமொடு கடும் பகல் பசி நீசி, காலை மலமொடு கடும் பகல் பசி நீசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதரத்து, ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதரத்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து, கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து எய்த்து இடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இலை முளை மாதர்தம் கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்தும், கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலக பெருந்துறை பரப்பினுள், பித்த உலக பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி எனும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும், நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவு இலாததோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள், 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேறின சுற்றம் என்னும் தொல்குழு பசுக்கள், சுற்றம் என்னும் தொல் பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரம் ஆக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே. சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்து அடித்து ஆர்த்து உலோகாயதன் என்னும் ஒண்திரள் பாம்பின், உலோகாயதன் என்னும் ஒண்திரள் பாம்பின் கலாபேதத்த கடும்பிடம் எய்தி அதில் பெருமாயையை எனைப் பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல, தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதேனும் படியே ஆகி நல்கிடையற அன்பின், படியே ஆகி நல்கிடையற அன்பின் பசுமரத்தாணி அறைந்தாற் போல கசிவது பெருகி கடல் என மருகி அகம் குழைந்து அனுகூலமாய் மெய் விதிர்த்து சகப்பேய் என்று தம்மை சிரிப்ப, சகம்பேய் என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பழித்தோரை போனது ஆக கோணுதல் இன்றி சதுரிழந்து அரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக, கதியது பரம அதிசயமாக கற்றா மனம் என கதறியும் பதறியும், கற்றா மனம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை, குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்றிகழாதே திருவடியிணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாதத்திசை என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கேங்கி, என்பு நைந்துருகி நெக்கு நெக்கேங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நாதா என்றலறி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர, கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூர நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியனாகி வினை கெட, மெய்தரு வேதியனாகி வினை கெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆவாயென் தனக்கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி. ஈசா போற்றி இறைவா போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி. அரைசே போற்றி அமுதே போற்றி. அரைசே போற்றி அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
கடையே நடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர் கரிய மருந்தே போற்றி. வானோர் கரிய மருந்தே போற்றி. ஏனோர் கெளிய இறைவா போற்றி. மூவேழ் சுற்றம் முரணுறு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி. உரை உணர்விறந்த ஒருவ போற்றி. உரை உணர்விறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலானந்த வாரி போற்றி. அழிவிலானந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இருந்த முதல்வா போற்றி. மானே நோக்கி மணாலா போற்றி. வானக தமரர் தாயே போற்றி. வானக தமரர் தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி.
வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி. நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி. இடைமருதுறையும் எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவை ஆரா போற்றி. சீரா திருவை ஆரா போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சேரா பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்தெம் கூத்தா போற்றி. குற்றாலத்தெம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையும் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. இத்தினி தன்னின் கீழிரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன குருளைக்கு அருளினை போற்றி. மான கைலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள் கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களங்கொள கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி. பக்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி. அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோ தரியே முதல்வா போற்றி. முறையோ தரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி. சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணலா போற்றி. பஞ்சேரடியால் பங்கா போற்றி. பஞ்சேரடியால் பங்கா போற்றி. அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடரிம் ஈசா போற்றி. கவை தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மன்னே போற்றி. கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவனத்து அரசே போற்றி. பொறுப்பமர் பூவனத்தரசே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தோலாமுத்த சுடரே போற்றி.
ஆளானவர்க்கு அன்பா போற்றி. ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரமுடைய பெம்மான் போற்றி. பேராயிரமுடைய பெம்மான் போலி போற்றி. தாலி அருகின் தாராய் போற்றி. நீலொளியாகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்திரன் சந்தர போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி. அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி. அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்று அருளினை போற்றி. இரும்புலன் மலர இசைந்தனை போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. அடியோடு நடு ஈறு ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டிய கருளினை போற்றி. ஒழிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமல சிவபுரத்தரசே போற்றி. செழுமல சிவபுரத்தரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்று அறியா நாயேன் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம் பல எரித்த புராணா போற்றி. புறம் பல எரித்த புராணா போற்றி. பரம்பரம் ஜோதி பரனே போற்றி. பரம்பரஞ்சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. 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 திருச்சிற்றம்பலம்.